ராசி அன்பர்களே, ஐப்பசி மாத பலன். வருமானம் வருமா, செலவு அதிகரிக்குமா, உங்கள் குடும்ப வாழ்க்கை, தொழில், பொருளாதார நிலைமை, காதல் மற்றும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படுமா இல்லையா என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தான் தெரிந்து கொள்ளலாம். இடையில் பார்த்துவிட்டு இது நடந்தது நடக்கவில்லை என்று சொல்லாதீர்கள், முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதற்கு வீடியோங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வேலைகளை ஓல் வளங்களை கிளிக் பண்ணி நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களையும் பார்த்து பயன்படலாம். சில பேருக்கு தெரியாத வீடியோங்களை சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்பு கலருக்கு கிளிக் பண்ணுங்க. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. இந்த சேனல்ல பிளேலிஸ்ட்ல முழு வீடியோக்களும் கிரியேட் பண்ணிக்கலாம். இது கைரேகை சம்பந்தமான ஜோதிடம், அதாவது கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டு வருகின்றேன். கைரேகை சனியையும் போட்டு வரேன். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் மற்றும் துரதிர்ஷ்டம், பிரச்சனைகள் தருபவை, உங்களோட திருமண வாழ்க்கை சகலவற்றையும் இந்த அதில் போய் பார்க்கலாம். சகல வீடியோக்களும் நான் போட்டுக்கின்றேன். எது சம்பந்தமாக குழந்தை பாக்கியமோ எது சம்பந்தமாக உங்கள் கையை வச்சு சகலதும் போட்டுக்கின்றேன். உங்கள் கையில் உள்ள அதாவது ரேகையின் வடிவத்தை கூட நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். அதாவது ஆயில் ரேகை Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ட்டு கம போட்டு ஆயில் ரேகை பற்றி அறியப்படுனா ஆயில் ரேகைன்னு போட்டிங்கன்னா அப்படியே ஆயில் ரேகை சம்மந்தமாக அதாவது 6 வகையோ 9 வகையோ போட்டுக்கலாம். அதுக்குள்ள உங்களோட ரேகையோட வடிவம் அடங்கும். உதாரணத்துக்கு சொன்னேன். அதை போல் என்ன கோடீஸ்வர யோகமா இல்லாட்டி துரதிருஷ்ட யோகமா உங்களுக்கு என்ன பிரச்சனை அதாவது இருக்குன்றதுக்கான ரேகைகள் சகலதும் அதில் நான் காட்டியிருக்கேன். அதே நேரம் இதில் ராசி பலன்கள், கிரக பேச்சு பலன்கள், மாத பலன்கள் எல்லாம் போட்டு வருகின்றேன். சரி, பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி என்பதை பார்க்கிறதுக்கு முன் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக தெளிவான கேள்வி எழுதி கைரேகை சம்பந்தமாக ஜாதகம் சம்பந்தமாக கேட்கலாம். ஆனால் உங்கள் பிறந்த இடம், நேரம் மற்றும் டேட் ஆஃப் பர்த், பேர் எல்லாம் போட்டு ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். இல்லாட்டி உங்கள் கைரேகை சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்கலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இல்லாட்டி பரிகாரம் என்னாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மற்றும் கொமாண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்கள் ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு சமமான நிதி பலன்களை பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனால் இவை அனைத்தும் மாதத்தின் முதல் பகுதியில் நடப்பதாக தெரிகின்றது. நிதி சரியா, நிதி வரவு மாத பிற்பகுதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும். வருமானத்தை விட செலவுகள் மாத பிற்பகுதியில் ஐப்பசி மாதத்தில் அதிகரிக்க அதிகமாக வாய்ப்பு இருக்கும். எனவே கவனமாக இருக்க வேண்டும் செலவு செய்வது. தொழிலை பொறுத்த வரை உங்களுக்கு நிறைய வேலை அழுத்தம், மன அழுத்தம் ஏற்படும். எனவே நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைத்தால் நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்லது. உங்கள் தொழிலை உங்கள் திறமைக்கேற்றவாறு முன்னெடுத்து செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபராசி என்பவர்களே, சில புதிய நபர்களால் தொழில் ரீதியாக பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய நபர்களின் வருகை உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
மாணவர்கள் இந்த மாதம் மிகவும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏனெனில் உங்கள் படிப்பில் அடிக்கடி தடைகள் இருப்பதால் படிப்பில் இருந்து உங்களை திசை திருப்ப முயல்வார்கள். எனவே அதிக கவனம் தேவை. ரிஷபராசிக்காரர்கள் மாணவர்களை அதிக கவனம் எடுக்கவும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் திசை திரும்ப வாய்ப்பு உள்ளது. உங்கள் படிப்பு தடை ஏற்பட வாய்ப்புள்ளது. ரிஷபராசிக்காரர்கள் கவனம் தேவை. காதல் உறவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகவே கவனமாக இருக்கும். அன்புடன் இன்னும் நிறைய இருக்கும். எனவே தயாராக இருங்கள். சண்டைகளுடன் வெளியாட்களின் குறுக்கீடு, குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதம் போன்ற வல்ல விஷயங்களை சந்திக்க வேண்டி இருக்கின்ற ரிஷபராசி என்பர்களே, திருமணங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். தங்களுக்குள் நல்லிணக்கம் நிலைநாட்டப்படும். உறவில் முதிர்ச்சி ஏற்பட்டு இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் பரஸ்பர அன்பு உங்களை இன்னும் ஒன்றாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில், உடல் ஆரோக்கியத்தில் பார்வையில் இந்த மாதம் பலவீனமானது. உடல் ஆரோக்கியம் பாதிப்படையும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள், அதிக பிரச்சனைகள் உண்டாகும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மாணவர்களை கவனம். ரிஷபராசியில் உங்களுக்கு குழந்தை இருந்தால் அந்த பிள்ளையை கவனமாக பார்த்துக் கொள்ளவும், வேறு திசையில் திரும்பிவிடும். பரிகாரம் மாதத்தின் முதல் பகுதியில் வெள்ளி மோதிரத்தில் பதிக்கப்பட்ட நல்ல தரமான ஓவல் ரத்தினத்தை பெற்று ரத்தினக்கல்லை வெள்ளியில் பதித்து உடலில் படம்படி போட்டுக்கொள்ளவும். வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் மோதிர விரலில் அணியுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று மோதிர விரலில் அணியுங்கள் ரிஷபராசிக்காரர்களே. சந்திரனையும் அதாவது பௌர்ணமி தினத்தன்று விரதம் இருந்து கும்பிடுவது ரிஷபராசிக்கு நல்லது. ரிஷபராசிக்காரர்களே, அம்மன் வழிபாடு, கணபதி வழிபாடும் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்கு.